இதத்தான் பூச்சியோட மெயின் படம் ஆரம்பம். பூச்சி படத்துல யாரு ஹீரோ யாரு வில்லன்? கெடுதல் செய்யற பூச்சி வில்லன், நல்லது செய்யற பூச்சி ஹீரோ. இப்ப நல்லது செய்யற பூச்சி நூத்தி இருபது பூச்சியை பார்க்க போறோம். செய்யற பூச்சி, கெடுதல் செய்யற பூச்சி. கெடுதல் செய்யற பூச்சிங்கிறது வெஜிடேரியன் பூச்சி, நம்ம பயிரை தாக்கி அழிச்சு நம்மளுக்கு மகசூல் சேதத்தை உருவாக்குற பூச்சி. நல்லது செய்யறதுங்கிறது நான் வெஜிடேரியன் பூச்சி, நம்ம கெடுதல் செய்யற பூச்சிகளை சாப்பிட்டு அழிக்கிற பூச்சி. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது முழுக்க ஹீரோவை பத்தி தான். பூச்சியில ஹீரோங்கிறது யாரு? நல்லது செய்யற பூச்சிகள் மட்டும்தான். அந்த நல்லது செய்யற பூச்சிகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப பூச்சிகள்ல ரெண்டு டைப்பான பூச்சிகள், தீமை செய்யும் பூச்சி, நன்மை செய்யும் பூச்சி. தீமை செய்யும் பூச்சியை மூணே கேட்டகரியில பிடிச்சிடலாம். இலை தலையை திங்கிறது, வேர் தண்டை குடையிறது, காய் கனியை குடையிறது. அதோட அந்த இதை முடிச்சிருவோம். நல்லது செய்யற பூச்சிகளை விதவிதமா இருக்குது. ஒன்று பேர் இறைவிழுங்கிங்கிறோம், இன்னொன்று ஒட்டுண்ணிங்கிறோம், நோய் காரணிகள்ங்கிறோம், இதர உயிரினங்கள்ங்கிறோம். என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்க போறோம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா முதல் நல்லது செய்யற உயிரினம், நல்லது செய்யற பூச்சியிலேயே இதை பூச்சி கேட்டகரியில வராது. இதுக்கு லோக்கல் பேர் என்ன? நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல லோக்கல் பேர் என்ன? என்ன பூச்சி? என்ன பூச்சி? எட்டு கால். பூச்சிக்கு எத்தனை கால்? ஆறு கால். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. தமிழ்நாட்டுக்காரன் மட்டும்தான் இதுக்கு சரியான பேர் கொடுத்துருக்கான். உலகத்துல எவனும் பேர் கொடுக்கல. பூச்சிலையும் முன்னாடியே பார்த்துட்டோம். பூச்சிக்கு நாலு கேரக்டர்: தலை, நெஞ்சு, வயிறு. முன்னாடி ரெண்டு கொம்பு, ஆறு காலு, ரெண்டு ஜோடி ரெக்கை, நாலு ரெக்கை இருந்தாதான் பூச்சி. இதுல அந்த ஆறு காலுங்கிறது கம்பல்சரி கேரக்டர். இதுக்கு எத்தனை காலு? எட்டு காலு. ஆனா தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒரு சந்தேகம், பூச்சி மாதிரி இருக்கு, திங்கிறதெல்லாம் பூச்சியை திங்குது, ஆனா பூச்சி கேட்டகரியில வராது. ஏன்னா இதுக்கு எட்டு கால். அதுதான் பேர் வச்சான், எட்டு கால் பூச்சி. மொதல் கேரக்டர் அவுட்டு. ரெண்டாவது கேரக்டர் என்ன கிடையாது? ரெக்கை கிடையாது. ரெண்டாவது கேரக்டர் அவுட்டு. மூணாவது கேரக்டர் கொம்பு இருக்கு, ஆனா இன்னொரு கேரக்டர் இல்லை. என்ன கேரக்டர்? தலை, நெஞ்சு, வயிறு. மூணு பார்ட்டுக்கு பதில தலையும் நெஞ்சும் சேர்ந்து ஒரு ரவுண்டு, வயிறு இன்னொரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு தான். மூணு கேரக்டர் அவுட்டு. ஆனாலும் இது பூச்சி கேட்டகரிக்கு பக்கத்துல நெருங்கி வருது. தீமை செய்யற பூச்சிகளை எல்லாம் சாப்பிட்ற ஒன்னா நம்பர் உயிரினம் எட்டு கால் பூச்சின்னு சொல்ற சிலந்தி. இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு. இது பார்க்கறதுக்கு பெருவயிற்று சிலந்தி, வயிறு பெருசா இருக்கிறதுனால பெருவயிற்று சிலந்தி, நண்டு மாதிரி இருக்கிறதுனால நண்டு சிலந்தி, காலு பூரா முள்ளு முள்ளா இருக்கிறதுனால முள்ளு சிலந்தி, ஓநாய் மாதிரி பதுங்கி தாக்குறதுனால ஓநாய் சிலந்தி. இந்த சிலந்தி வகைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேரு. இப்ப இன்னொரு விஷயம் கேட்போம், சிலந்தி எப்படி பூச்சி பிடிச்சி திங்குது? சிலந்தி எப்படி பூச்சி பிடிச்சி திங்குது? வலை கட்டி வலையில மாற்ற பூச்சியை எப்படி?
வலை வலை கட்டி வலையில மாட்டுற பூச்சியை அதோட நிக்குது, அதுக்கு மேல தெரிய மாட்டேங்குது. இப்ப பூச்சி சிலந்தி பூச்சி பிடிக்கிற டெக்னிக்கை ஒரு சினிமா படம் மாதிரி பார்க்கலாம். சிலந்தி அப்படிங்கிறதுல வலை பின்ற சிலந்தி தான் மொதல் கேரக்டர். வலை பின்ற சிலந்தி என்ன செய்யும்? ரெண்டு செடிக்கு நடுவுல இல்ல ரெண்டு இலைக்கு நடுவுல வலை பின்றது தான் அதனோட வேலை. இந்த சிலந்தி வலை பின்றதுலேயே இன்னொரு டெக்னிக் இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு மணி நேரத்துல வலை பின்ற சிலந்தியும் இருக்கு, மூணு நாள் டிசைன் பண்ணி பண்ற சிலந்தியும் இருக்கு. மூணு நாள்ல குறைஞ்சபட்சம் பன்னெண்டு மணி நேரம் உழைச்சு முப்பத்தாறு மணி நேரம் டிசைன் பண்ற சிலந்தியும் இருக்கு. சிலந்தி வலை பின்ன பின்னாடி ரெண்டு இலைக்கு நடுவுலையோ ரெண்டு செடிக்கு நடுவுலையோ வலை பின்ன பின்னாடி சென்டர்லேயோ ஓரத்துலேயோ வெயிட்டிங். யாருக்காக வெயிட்டிங்? மவனை எவன் வேணாலும் வா, இன்னைக்கு எவன் மாட்டினாலும் பிரியாணிடா அப்படின்னு உக்காந்துருக்கு சென்டர்லேயோ ஓரத்துலையோ. இப்போ ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு பறந்து போகிற பூச்சியோ இல்லை நகர்ந்து போகிற புழுவோ தெரியாமல் போய் இந்த வலையில மாட்டிக்கிட்டா மாட்டின வேகத்தில் இந்த சிலந்தி வலைக்கு ஸ்பெஷல் தன்மை உண்டு. மாட்டின பூச்சி போய் உள்ள யார் உங்க கையை விட்டு உள்ள நீங்க பார்த்தீங்கனாலே நம்ம கைக்கு வேணா அதனோட ஸ்ட்ரென்த்து இதாக இருக்கலாம், நம்மளோட உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு சாதா அதுக்கு ஈக்குவல் உயிரினம் உள்ள போய் மாட்டிக்கிட்டா ஏதோ ஒரு பிட்டு மாட்டிக்கிட்டாலும் வெளியே வர முடியாது. மாட்டின பூச்சி ஐயோ நான் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டேன்னு உள்ளே வெளியே வர ட்ரை பண்ணும். இந்த ஆடுற ஆட்டம் தான் சிக்னல். யாருக்கு சிக்னல்? இந்த சென்டர்லையோ ஓரத்துலையோ வெயிட் பண்ணிக்கிட்டு ஆஹா சிக்கிட்டாண்டா எனக்கு ஒரு அடிமை திடு திடுன்னு ஓடி வரும். ஓடி வந்தவொடனே செய்கிற மொதல் வேலை என்ன? மிச்சம் இருக்கிற வலையை பயன்படுத்தி அந்த பூச்சியை அசைய விடாம கட்டுறது தான் மொதல் வேலை. மாட்டின பூச்சியை அப்படியே எடுத்த உடனே அட்டாக்கெல்லாம் கிடையாது. என்ன செய்யும்? நான் மூணு மணி நேரம் டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறேன், நீ ஒத்தாள் வந்து அத்து விட பார்க்குறியா, மொதல் பொத்திக்கிட்டுரு அப்படின்னு சொல்லி அசை விடாம கட்டுறது தான் மொதல் டெக்னிக். அசை விடாம கட்டின பின்னாடி சிலந்தி செய்யறது தான் அடுத்த டெக்னிக். நம்ம இது வரைக்கும் பூச்சியை பார்த்தோம், பூச்சிக்கு முன்னாடி ரெண்டு கொம்பு இருக்குன்னு பார்த்தோம். பூச்சி வாயை பற்றியே இது வரைக்கும் பேசலாம். அவங்க சொன்னாங்க உறிஞ்சு குழல்னாங்க. வண்ணத்து பூச்சிக்கு பார்த்தா உறிஞ்சு குழல், ஈக்கு பார்த்தா நக்கிறதுன்னு சொன்னாங்க. சில வெட்டுக்கிளி இதுக்கெல்லாம் பார்த்தா கடிக்கிற வாய். அது மாதிரி சிலந்தி வாய், சிலந்தி வாய் மாதிரி நமக்கு இருக்கிற மாதிரி மேல் உதடு கீழ் உதடு நாக்கு பல்லெல்லாம் கிடையாது. சிலந்தி வாயில ரெண்டு குழாய், ஒரு குழாய் வழியா சிலந்தி அந்த மாட்டின பூச்சிக்கு மேல தன்னோட எச்சியை துப்பும். சிலந்தி எச்சிக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்னா மாட்டின பூச்சி அப்படியே செரிச்சிரும், ரெண்டே நிமிஷத்துக்குள்ள செரிச்சிரும். ஒரு குழாய் வழியே எச்சியை துப்பியாச்சு. இப்ப இன்னொரு குழாயை உள்ள சொருகி ஜூஸ் மட்டும் உறிஞ்சிட வேண்டியது. அதனாலதான் சிலந்தி வலையில நீங்க என்ன பார்க்கலாம்?
மாட்டின பூச்சியோட உடம்பு கூடு மட்டும்தான் இருக்கும், உள்ள நோ மேட்டர். பூச்சியோட கூடு மட்டும்தான் இருக்கும், உள்ள ஒன்றும் ஐட்டம் இருக்காது. நம்ம எச்சிக்கும் சிலந்தி எச்சிக்கும் வித்தியாசமே அதுதான். நம்ம எச்சி எவன் மேலையாவது துப்புனோம்னா நமக்கு அறை விழுகும். ஆனால் சிலந்தி எச்சியை துப்புச்சுன்னா அதை செரிக்க வைக்குதுன்னு அர்த்தம். சிலந்தி எச்சியை துப்புன உடனே அந்த இதை செரித்து உள்ளே போட்டு ஜூஸ் உறிஞ்சிடும். இப்போ தான் இங்கே தான் ஒரு மேட்ரு. இந்த சிலந்தி எங்கே உக்காந்துருக்கும் வயலில்? முன்னாடியே சொன்னோம், ரெண்டு இலைக்கு நடுவில் இல்லை ரெண்டு செடி நடுவில். பூச்சி மருந்து அடிக்கும் போது யார் முத மண்டையை போடுவா? நீங்கள் அடிக்கிறது இலை சுருட்டு புழுவுக்கு, ஆனால் முத மண்டையை போடுறது சிலந்தி. இன்னொரு விஷயம், சிலந்தியில் ஒரு முக்கியமான விஷயம், மூணு டைப்பான சிலந்தி இருக்கு. ஒரு டைப்பான சிலந்தியை தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம், வலை பின்னும் சிலந்தி. இன்னொரு டைப்பான சிலந்தி வலை பின்றதெல்லாம் எனக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் வலையெல்லாம் பின்னிக்கிட்டு இருக்க மாட்டேன், போய்கிட்டே இருப்பேன். கையில் எவன் மாட்டினாலும் சரி அப்படியே கையை பிடிச்சி தூணு துப்பிட்டு ரெண்டு நிமிஷம் யோகா பண்ணுவேன். மூணாவது நிமிஷம் உள்ள சொருகி ஜூஸ் உறிஞ்சி வந்துக்கிட்டே இருப்பேன். வலை பின்னும் சிலந்தி, வலை பின்னாத சிலந்தி. மூணாவது சிலந்தி நீங்கள் கால் வச்சு நடக்கிற போது உங்கள் காலுக்கு பக்கத்தில் தப்பி தப்பி போகும் தாவும் சிலந்தி, ஜம்பிங் Spider. மூணு டைப்பான சிலந்தி, எல்லா சிலந்தியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வெஜிடேரியன். இதை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் உங்களுக்கு வேணும்னா, ஒரு நெல் வயல்ல பூச்சி மருந்து அடிக்காம நட்ட இருபத்தஞ்சாவது நாள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க கண்டுபிடிச்சிட்டாங்க. செக் பண்ணி பார்த்தா ஒரு மீட்டர் நீளம் ஒரு மீட்டர் அகலம்னு ஒரு சதுரம் போட்டால் நாற்பது சிலந்தியை பார்க்கலாமா? ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு நாற்பது சிலந்தி, ஒரு ஏக்கருக்கு நாலாயிரம் மீட்டர் ஸ்கொயர். அப்போ ஒரு ஏக்கரில் எத்தனை சிலந்தி இருக்கிறதா கணக்கு? நாலாயிரம் இன்ட்டு நாற்பது, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சிலந்தி இருக்கிறதா கணக்கு. நீங்கள் ஒரு தடவை பூச்சி மருந்து அடித்தா எண்பது பர்சன்ட் சிலந்தி போய் சேருதுன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் சிலந்தியை காலி பண்ணுறீங்க ஒரு தடவை பூச்சி மருந்து அடிச்சா. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத யோசிங்க. நெல் வயல்ல சிலந்திங்கிறது தான் உண்மையான எட்டுக்கால் பூச்சின்னு சொல்ற சிலந்தி தான் ஒன்னா நம்பர் நான் வெஜிடேரியன் ஆள். இவருக்கு மீறி யாராலையும் தப்பிக்க முடியாது. அது இலை சுருட்டு புழுவா இருக்கலாம், குருத்து பூச்சியா இருக்கலாம், ஆணை கொம்பன் ஈயா இருக்கலாம், இது தண்டு புழுவா இருக்கலாம், நம்ம பச்சை கொம்பு புழுவா இருக்கலாம், கதிர்நாவா பூச்சியா இருக்கலாம். கதிர்நாவா பூச்சியெல்லாம் சிலந்தி வலை கூடுகளில் மாட்டுச்சுன்னா நகரவே முடியாது. சிலந்திக்கு ரொம்ப ஜாலி. ஒரு நாளைக்கு இருபது முப்பது நாவா பூச்சியை போட்டு தள்ளி போய்கிட்டே இருக்கும். சிலந்தியில் வெவ்வேறு டைப்பான சிலந்தி. அடுத்து சிலந்தியில் வெவ்வேறு டைப். இந்த மாதிரி சிலந்தியை தான் நம்ம வயலில் பார்க்குறோம். நீளமாக குச்சி மாதிரி உக்காந்துருக்கும், தொட்டாதான் எட்டு காலையும் எட்டி நின்று எந்திரிக்கும். அடுத்த வெவ்வேறு டைப்பான சிலந்தி. அடுத்தது.